வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அன்னூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில நடைபெறுகிற ஆட்டுச்சந்தை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பக்ரீத் ஸ்பெஷலா பெரிய பெரிய கடாய்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஓகே, அப்படியே நம்ம இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அன்னூர் ஏரியால தான் நடந்துகிட்டு இருக்கு. அன்னூர் டு மேட்டுப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இங்க கொஞ்சம் விலை தரமாகவும் நல்ல பெரிய பெரிய சைஸில் இருக்கிற கடாய்கள் அதிகமாக விற்பனைக்கு வரும். ஆனா இந்த கடாய் என்ன ரேட் வரும்? அந்த கடாயி ஆ இருபதா? என்ன ரேட்டு வருங்க? ரெண்டும் சேர்ந்து எழுபது ரூபா. பல்லு எத்தனை பல்லுனா இருக்கும்? ரெண்டு பல்லு நாலு பல்லு. நல்ல பெரிய சைஸ் கடாயி. ஆஹ் இந்த மாதிரி பக்ரீத் ஸ்பெஷலா இந்த தடவை இறங்கி இருக்காங்க. இங்க செம்பரிகள் அதிகமா வரத்து இருக்கும். அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். உள்ள போனோம்னா அடிக்கரிஞ்சிலேயே நிறைய பிரீடு இறக்கி இருக்கிறாங்க. நல்ல பெரிய பெரிய கொம்போடயே வந்திருக்கு. தம்பி, இது என்ன ரேட்டு வரும்? ஒண்ணு பதினேழாயிரம். பல்லு எத்தனை பல்லுல போட்டிருக்கு? ரெண்டு பல் தரத்துல. அந்த கடை குட்டி எல்லாம் பன்னெண்டாயிரம். இதுல பெரிய பெரிய ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? வியாபாரி இல்ல, வளர்த்தி கொண்டாடுறீங்களா? பட்டி வச்சிருக்கீங்களா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு ஒரு இருபது ரூபாய் வச்சிருப்போங்க.
இருபது உருப்படி வச்சிருப்பீங்க.
ம் இல்லை, நான் எப்போ இந்த மாதிரி சீசனுக்கு தான் வருவோம்.
நீங்க வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஏதாவது ஒரு டைமில் தான்.
சீசனுக்கு மட்டுமே வருவீங்க.
ஆமாம், ஏதோ ஒரு டைம் தான் வருவோம்.
சரி, ஓகே. இது என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு கடைக்கு?
ஏதோ பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பாஞ்சு ரூபாய்க்கு ஒண்ணு. பல்லு எத்தனை பல் சொன்னீங்க?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல் தரத்துக்கு. சரி, ஓகேண்ணா. நீங்க ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
நான் ஒரு பதினாறு ரூபா கொடுத்துடலாம்.
பதினாறுனா கொடுக்கலாங்கிற கண்டிஷன் இருக்கீங்க. சரிண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா கருப்பு கிராஸ் பிரீடுன்னு நிறைய விதவிதமா வந்து இறங்கிட்டு இருக்கு. வாங்க அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இங்கே பாத்தீங்கன்னா செம்பரி பெரிய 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 சைஸ்ல இருக்குங்க. அப்படியே இருங்க, உள்ள வந்துடுறேன். ஆனா இந்த செம்பரியெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
நான் சொல்லினா வேண்டாம்.
வேண்டாம், வீடியோவே வேண்டாம் அப்படிங்கிறீங்களா? எதுக்கு வம்பு? அடேங்க அப்பா, பரவாயில்ல. அப்படியே இதெல்லாமே செம்பரியிலே ஆடுன்னு நினைக்கிறேன்.
ஒன்னு ஒண்ணு
குடிச்சு பாருங்கண்ணா. அட, நம்ம எடுக்கும் போதேதான்ப்பா நடுவுல நடுவுல வருவாங்க. இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருங்க?
ஆ ரெண்டு ரெண்டு ரூபா. அடேங்க அப்பா, பரவாயில்லையே. ரெண்டு ரூபாய்க்கு ஆடு கொடுக்குற புண்ணியவான இவர் ஒருத்தர் மட்டும்தான். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு ஒவ்வொரு ஆடு கொடுக்குறேங்கிறாரு. ஆள் சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாரு. அப்படியே உள்ள போனோம்னா நம்மளை கலாய்க்கிறதுனே வேணும்ட்டு பேசுறாங்க. உள்ள போய் பார்த்துருவோம். சிரோகி பிரீடு நிறைய வச்சிருக்காங்க. மாடு வரத்து நிறையவே இருக்கு. ஆனா விற்பனை மந்தமா இருக்க மாட்டிருக்கு. அதனால யாரும் சரியா பேச மாட்டேங்கிறாங்க. ஆஹ் எல்லாமே பெரிய பெரிய வியாபாரிகள். சேலம் கருப்புலேயே நிறைய இறக்கி இருக்காங்க. ஆனா இதெல்லாமே சரியா ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேச மாட்டாங்க. அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். சேலம் கருப்பு கிராஸ் பிரீடு நிறைய இருக்கு. அப்படி இதுல பார்த்தோம்னா அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஆஹ் இந்த கடை ஒண்ணு சராசரியா பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். பெரிய பெரிய ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. சிரோகி அது இதுன்னு கிராஸ் பிரீட்லயே. இந்த ஆடு என்ன ரேட் வரும்?
இதெல்லாம் பதினோரு ரூபாய்.
பதினோரு ரூபா. எல்லாமே ஆடு அறுப்புக்கு தான், அறுப்புக்கு ஏத்த மாதிரி ஆடுகள் பதினோரு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஏ அந்த கடை என்ன ரேட்டுங்க வரும்? பத்தொன்பது. எத்தனை பல் தரத்தில் இருக்கு? ரெண்டு பல் நாலு பல்லு அந்த தரத்தில். சரி சரிங்க. பத்தொன்பது ரூபா ரேஞ்சு. பத்தொன்பது. இந்த கடை அவர் தான் கேட்கணுமா? ஓ ஓ ஓ உள்ள முட்டிருச்சு. புடி புடிங்க புடிங்க. புள்ளி குதிச்சுட்டு ஓடியாருது. சரி அப்படியே அந்தல போயிருக்கோம்.
ரொம்ப பிடிக்காதே.
ஓ ஓ இடிக்காதீங்க. எல்லாம் மும்முரமா வியாபாரம் போயிட்டு இருக்காங்க. யாரும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படியே இந்தல பார்த்தோம்னா பெரிய கடாய் ஒண்ணு நிக்குது. ஆனா இது எடுத்துக்கலாமா? ஆஹ் நல்ல பெரிய தரத்துல இருக்கிற கடாயி. ஏன்னா ஊசிக்காதோட இருக்க மாட்டிருக்கு. பறவைக்காது பறவைக்காது ஊசிக்காது எல்லாமே சொல்லலாம். என்ன ரேட்னா வரும் இந்த கடாயி? என்ன விலை வருங்க? பதினெட்டு. பல்லுனா ரெண்டு பல்லு தான். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வாங்கியிருக்கீங்க? வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லை, நான் நம்மள அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு இருக்காது. சரி சரி. என்ன ரேட்டு மட்டும் கேட்கறாங்க இப்ப சந்தையில?
கேட்டது வந்து பதினேழு கேட்டாங்க, பதினஞ்சு கேட்டாங்க.
பதினஞ்சு மட்டும் மோதிட்டு இருக்கு. சரி ஓகேண்ணா. நல்ல ஹைட் வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி அந்தல பார்த்தோம்னா எல்லாம் வாங்கிட்டு நிறைய போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து சந்தையில ஆடுகள் வரத்து கொஞ்சம் நார்மலாவே இருக்குது. விற்பனை முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே காமிச்சிருவோம். உள்ள அடிக்கரிஞ்சில பெரிய பெரிய கடாயெல்லாம் கட்டியிருக்காங்க. குரம்பையும் நிக்குது. ஐயா கொஞ்சம் அந்தல போய்க்கிறேன். உள்ள கட்டி வச்சுட்டாங்க. ஆனா இந்த குட்டியெல்லாம் என்ன விலை வரும்? என்ன விலை வரும்?
இல்லைங்களா?
ஆ,
இது வருது
தட்டை முறி வரும். சரி சரிங்க, தட்டை முறி வருங்களாம்மா. இருகாலையா?
டிவி இது எடுக்கிறீங்களா?
வீடியோ வீடியோ எடுக்கிறது தாங்க.
வீடியோ எடுக்கிறீங்களா? நீ சும்மா.
சரி ஓகேங்க. அதான் செம்புரி குறும்பில் நிறைய வந்திருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். உள்ள உள்ள பாத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஓஹோன்னு போகுது. அதனால அப்படியே கிளம்பிடும் நம்ம. வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இதை வச்சுக்கணுமா கையில?
அப்படியே வச்சு பேசுங்க.
ஹலோ வணக்கம் சார், என் பேர் சித்ரா தேவி. நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். நாங்க நிறைய ஆடெல்லாம் வளர்த்துறோங்க. ஆனா என்ன இங்க வந்து பார்த்தா வந்து நான் வளர்த்துற ஆடுக எதுவுமே இல்லை. எங்க ஆடுகளை வந்து மயிலம்பாடி தென்காசியில இருந்து தான் வர வச்சு நான் வாங்குவேன். தலச்சேரி, ஜமுனாபாரி, கராச்சி இந்த மாதிரி ஆடு. சரி, இப்போ குட்டிக ஒண்ணுமே இல்லைன்னா தான் என் பேத்திக்காக வந்து ஒரு நாலஞ்சு குட்டி வாங்கியிருக்கேன் என் பேத்திக்காக. ஏன் தெரியுங்களா, ஆடு வந்து மனுஷனுக்கு மாதிரி தான். ஆடு வீட்டுல இருந்தா வந்து மனுஷனுக்கு இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அதனால எனக்கு இந்த ஆடு வளர்த்துறது மாடு வளர்த்துறது ரொம்ப இஷ்டங்க.
நீங்க மூணு குட்டி வாங்கியிருக்கீங்க.
மூணு குட்டி வாங்கியிருக்கேங்க.
குறும்பை ஒண்ணு, கொடியாடு ஒண்ணு, அதுவும் நாட்டு வெள்ளாடு ஒண்ணு.
ஆமாங்க.
ஒண்ணு என்ன ரேட் சொன்னீங்க, என்ன ரேட் வாங்குனீங்க?
அவங்க பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, கடைசியா பன்னெண்டாயிரம் சொன்னாங்க. நான் பத்து ஐநூறுக்கு வாங்கினேங்க.
விலை பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க, எனக்கு பிடிச்சிருக்குங்க, பிடிச்சிருக்கு.
இது போக எத்தனை ஆடுகள் கைவசம் வச்சிருக்கீங்க?
இனி ஒரு நாலு ஆடு வாங்கி வண்டியில ஏத்திருக்காங்க.
வாங்கின ஆடு வந்து எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்கக்கா.
வணக்கங்க. வணக்கங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.